இன்றைய தத்துவம்: முடியாது என்று ஒன்றுமே இல்லை, முயற்சி செய், வெற்றி நிச்சயம். குரோதி வருடம் மார்கழி மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. சந்திராஷ்டமம் ரேவதி.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 27ஆம் தேதி டிசம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களே, இன்று நீங்கள் மிகவும் நிதானமாக இருக்க வேண்டிய நாள். பணவரவு நாலா பக்கம் இருந்தும் இருக்கும். பிள்ளைகள் படிப்பில் மிகுந்த ஆர்வத்தை காட்டுவார்கள். அலுவலகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுடன் பணிபுரியும் வேலையாட்களால் சில நன்மைகள் நடக்க உள்ளது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, நீண்ட நாளாக திருமணமாகாத பெண்களுக்கு திருமண நிகழ்ச்சி கைகூடி வரும். உங்கள் உறவினர்களால் சாதகமான சூழல் அமையும். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். பணவரவு சற்று குறைவாகவே இருக்கும். அதை எண்ணி கவலைப்பட தேவையில்லை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அன்பர்களே, காதல் கைகூடும் நாள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் மேலோங்கும். புதிய நட்புறவுகள் கிடைக்கும். ஆனால் எளிதாக அவர்களை நம்பிவிட வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். கடகராசி அன்பர்களே, நினைத்த காரியம் நிறைவேறும் நாள். அரசாங்க காரியங்களில் வெற்றி உங்களுக்கே. அலுவலகத்திலும் மதிப்பும் மரியாதையும் கூடும். கணவன் மனைவிக்கிடையே சிறு வாக்குவாதங்கள் ஏற்படும். கவனமாக இருந்து கொள்ளவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, வாகனத்தில் செல்லும் பொழுது மிகவும் கவனம் தேவை. வீட்டிற்கு தேவையான உபயோகப் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீடு கட்டுவதற்கான வங்கி கடன் உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்தில் சம்பள உயர்வுக்கான வாய்ப்பு உள்ளது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, உங்கள் கடனில் ஒரு பகுதியை அடைத்து மகிழ்வீர்கள். அலுவலகத்தில் உங்களுடன் இருக்கும் நண்பர்களே உங்களுக்கு தீங்கு செய்ய வாய்ப்பு உள்ளது. மிகவும் கவனமாக இருக்கவும். உங்களுடைய ரகசியங்களை பிறரிடம் கூற வேண்டாம். உங்கள் உறவினர்கள் மற்றும் மனைவியை நம்பி பழகுங்கள். இன்று உங்களுக்கு நன்மையே நடக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் பிள்ளைகளின் போக்கை கவனமாக கவனியுங்கள். அவர்களுக்கென சற்று நேரம் ஒதுக்கி பழகுங்கள். உங்களுக்கான வாய்ப்பு தேடி வரும். அதை அலட்சியம் செய்யாமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் நடவடிக்கையில் ஈடுபடுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேலோங்கும். நீண்ட நாளாக உங்களுக்குள் இருந்து வந்த மனஸ்தாபம் விலகும். உங்கள் வீட்டில் உள்ள பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவீர்கள். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, கூடா பழக்க வழக்கத்தினால் சில தீமைகள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்கவும். மாணவர்கள் படிப்பிலும் விளையாட்டிலும் ஆர்வம் அதிகமாக காட்டுவார்கள். அதில் வெற்றியும் பெறுவார்கள். அலுவலகத்தில் இருப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். முக்கியமான யுக்திகளை கவனமாக கையாளவும். அரசாங்க காரியங்களில் கவனமாக செயல்படவும். ஆன்மீகத்தில் ஆர்வம் கூடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தில் சில பிரச்சனைகள் நேரிடும். மனம் குழப்ப நிலையிலேயே இருக்கும். யோகாவை பயிற்சி பெறுவது மிகவும் நல்லது. மனதை சாந்தமாக வைத்துக்கொண்டு சில முடிவுகளை எடுப்பதற்கு யோசியுங்கள். பொறுமையை கையாளுவது மிகவும் முக்கியம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். கும்பராசி அன்பர்களே, பிள்ளைகளின் மேல் கவனம் அதிகமாக செலுத்துவீர்கள். அவர்களின் மகிழ்ச்சிக்காக சில முயற்சிகளை எடுப்பீர்கள். வீடு கட்டுவதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். மார்க்கெட் பிரிவினர்களுக்கு அதிக அலைச்சல்கள் இருந்தாலும் லாபம் கிடைக்கும். கூட்டு தொழில் முயற்சியிலும் அதிக லாபத்தை ஈட்டுவீர்கள். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம்.
மீனராசி அன்பர்களே, உங்கள் வீட்டில் உள்ள பெரியோர்களிடத்தில் கோபப்பட வேண்டாம். உங்கள் மேல் உள்ள குறைகளை உங்கள் மனைவி சுட்டிக்காட்டினால் கோபப்படாமல் பொறுமையாக கையாளுங்கள். வியாபாரத்தில் சில யுக்திகளை கற்றுக்கொண்டு அதிக லாபத்தை பெறுவீர்கள். நாலா பக்கமிருந்தும் பணம் தேடி வந்து சேரும். உங்களை பிரிந்து சென்ற நண்பர்கள் தானாக தேடி வந்து பேசுவார்கள். அவர்களால் நன்மையும் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.